எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு kl result பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு வந்துருந்துச்சுங்க. அதுக்கு நம்ம எந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்கோம், ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம், எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, நானூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி பத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தோங்க. ஸோ ஏபிசியில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் நம்ம ஒன்று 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 ஒம்பது கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது. சரிங்களா? அந்த ஒன்று ஒன்று ஒன்பதை நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி நம்பர்ஸ். சரிங்களா? கடைசி மூணு டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்கோம், அதாவது ஒன்று ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். அடுத்தது எழுநூற்றி பத்தொம்போது கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி பத்தொம்போது கொடுத்துருக்கோம், ஐநூற்றி பத்தொம்போது கொடுத்துருக்கோம், நானூற்றி பத்தொம்போது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி வந்து நமக்கு வந்து ஒரு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று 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 ஒன்பது அப்படின்றத இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆல் போர்ட்லேயும் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அந்த மாதிரி தாங்க வந்திருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து நமக்கு வந்து ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங், ஆக்சுவலி நாலாவது வின்னிங்க. ஏன்னா நம்ம ஒன்றாந்தேதி ஒரு வின்னிங் எடுத்திருந்தோம், நாலாந்தேதி ஆறாந்தேதி ஒரு மூணு வின்னிங் எடுத்திருக்கோம். இன்னையோட சேர்த்து நாலாவது வின்னிங். இன்றைக்கி வீடியோ போடுற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால நம்ம வீடியோ போட்டிருக்கோங்க. திருடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதத்துக்கு ஜூலை மாதத்துக்கு நாலு வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லை எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிறோமோ ஒரு லைக் பண்ணி ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம guessing எடுத்து எல்லாம் பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா குரூப் இருக்குங்க, வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் கூட ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட் இது வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுறதுங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் மாறுன்றதுனால நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஒரு கெ guessing எடுத்து கொடுக்குறோம். அந்த இதுதாங்க அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எழுநூற்றி பத்தொம்போது இருக்கும், தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருக்கும், ட்ரிபிள் ஒன்று இருக்கும். அந்த ஒன்று ஒன்பது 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 இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்க நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும். அதை நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ இதிலேருந்து தாங்க அதிக அதிகப்படியாக நமக்கு வந்து நம்ம வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதுக்காக தான் இதை சொல்கிறோம். இதிலேருந்து எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு ரிப்பீட்டட் நம்பர்ஸை எடுங்கன்னு சொல்லுவோம், சரிங்களா? திரும்ப திரும்ப வரக்கூடிய நம்பரை எடுங்கன்னு சொல்லுவோம். அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் இதுதான், சரிங்களா? M C guessing group machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் இந்த இதுதாங்க. எப்படி எடுக்கணும் என்னன்றதை நம்ம ட்ரிக்ஸ் வீடியோவும் போட்டிருக்கோம். நீங்கள் அதை கொஞ்சம் போய் பார்த்து அதையும் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி ஏழு நாள் தாங்க ஆகுது. நம்ம நாலு வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நேற்று ஜீரோ நாற்பத்தி ஆறு, அதுக்கு முந்தின நாள் ஒரு நாள் விட்டு ஒரு, சரிங்களா, மூணு வின்னிங்கு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தாங்க போயிருக்கு, சரிங்களா? அதுதான் சொல்கிறோம். நம்ம நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தாங்க, என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? உங்கள்கிட்ட நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்கன்னு தான் சொல்கிறோம், சரிங்களா? அந்த சப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க. இது வந்து எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing, சரிங்களா? இந்த கெஸ்ஸிங்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம வந்து டபுள்ஸாக தான் மேட்ச் பண்ணி கொடுத்துருப்போம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நம்ம கொடுத்துருப்போம், ஒன்பது ஒன்பதும் கொடுத்துருப்போங்க, ஒன்று ஒன்பது கொடுத்துருப்போம், சரிங்களா? ஒன்று ஒன்று அந்த மாதிரி கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் நம்ம ஒன்று ஒன்பது அப்படின்னு கொடுத்துருப்போம். மீதி பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு இதெல்லாம் கொடுத்துருப்போம். இது எல்லாமே நமக்கு ட்ரையலில் வந்துச்சு, சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்க எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நம்ம இங்கே கொடுத்துருப்போங்க, அது ட்ரையலில் வந்திருக்கும் நமக்கு. ஏழு ஏழு ஒம்பதுன்னு கொடுத்துருப்போம், எழுநூற்றி இருபத்தொம்போது ட்ரையலில் வந்திருக்கும், சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறோம், நம்ம கொடுக்குற guessing அந்த அளவுக்கு டெய்லியும் வந்து நமக்கு வந்து ஒரு சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக உங்களால் நான் மீண்டும் மீண்டும் கேட்குறதா தான் என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா six D, four D, five D எல்லாமே டேரக்டாகவே நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட சேனல் தான் நம்மளுது, சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி டெய்லியும் that winning தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்பது. ஸோ லாஸ்ட்டு மூணு டிஜிட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுன்னு நம்ம கொடுத்துருந்தோம். எழுநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஐநூற்றி பத்தொம்போது, நானூற்றி பத்தொம்போதுன்னு கொடுத்துருந்தோம்.
சரிங்களா? ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்று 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 ஒன்பது கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துக்கு இது வரைக்கும் நம்ம ஒரு மூணு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோங்க. டெய்லியும் டூ டி வின்னிங் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ த்ரீ டி பார்த்தீங்கன்னாலும் நம்ம நல்ல ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்கோம், செவன் நைன் செவன் நைன்டீன் கொடுத்துருக்கோம், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.